AIADMK ஆட்சி இருந்தது. அம்மா முதலமைச்சர் இருந்த பொழுது தானே புயல் வந்தது. இந்த கடலூர் மாவட்டத்தையே புரட்டி போட்டு போயிட்டது. அந்த அளவுக்கு கடுமையான சேதம். நகரத்திலிருந்து கிராமம் வரை மரங்கள் அத்தனையும் அடியோடு வேரோடு சாஞ்சு போச்சு. அதை சீர் செஞ்சோம். வேளாண் பெருமக்கள் பெரு நஷ்டத்துக்குள்ளாயிட்டாங்க. முந்திரி தோப்பு எல்லா மரமும் உடைஞ்சு போச்சு. பலா மரம் உடைந்து போய்விட்டது. அதற்கெல்லாம் நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். அம்மா இன்றைக்கு அந்த முந்திரி தோப்பில் இருக்கின்ற மரங்களை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்த உடனே அந்த மரங்கள்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு, மாமரங்கள்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம், அம்மா அரசாங்கம். விவசாயிகள் மீண்டும் பயிர் செய்ய வேணும், அந்த முந்திரி தோப்பை உருவாக்க வேணும். அதற்காக முந்திரி நாத்துகளை கொடுத்து நாலாயிரம் ரூபாய் ஒரு மரம் வளர்த்துறதுக்கு ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம் தான் கொடுத்தது. கடுமையா சேதம். சாதாரண குடிசையில் வாழ்கின்ற மக்கள்லாம் குடிசையெல்லாம் காத்து தூக்கிட்டு போயிட்டுது. அம்மா பார்த்தாங்க, கடலூர் மாவட்டம் குடிசையில்லா மாவட்டமாக உருவாக்கப்படும் என்று அறிவித்து ஆயிரம் கோடி கொடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வீடுகள் ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இப்படி ஏழைகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறார்களோ, மக்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறார்களோ அப்பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசாங்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் இருந்தது என்பதை நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.